Hi friends, welcome back Mathiga's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டேஸ்டியான முட்டை கிரேவி ஈஸியாக எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த முட்டை கிரேவிக்கு நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 எடுத்து நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே 2 நல்ல பழுத்த தக்காளி பழம் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் அந்த தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டுக்கணும். அது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய், கூடவே ஒரு கொத்து கொத்தமல்லி, அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தில் சும்மா ஒரு கை அளவுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காகத்தான் இதையெல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி முட்டை கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு 3 முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க முட்டை கிரேவி ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அது நல்லா சூடாகட்டும். சூடான உடனே 2 டீஸ்பூன் போல் ஆயில் விட்டுக்கணும். ஆயில் நல்லா சூடான உடனே அதில் ஒரு துண்டு பட்டை, அது கூட 3 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் இது போட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பெரிய வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். இப்போ முட்டை ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்னொரு வெங்காயம் கூட சேர்த்து போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி 3 முட்டை தான், அதனால தான் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் சீக்கிரம் வேகிறதுக்காக நம்ம அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா இதை கிளறி விடணும். வெங்காயம் நல்லா வெந்து கிடைக்கணும், அப்போ தான் கிரேவியோட டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நல்லா இதை கிளறி விட்டுட்டே இருங்க. ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வெந்துச்சுன்னா நல்லா நமக்கு பொன்னிறமாக கிடைக்கும்.
சூப்பராக நமக்கு வெங்காயம் வெந்து கிடச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்து இதில் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இன்றைக்கி போடலை, இஞ்சியையும் பூண்டையும் நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். இதோட வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி சேர்க்கும்போது நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக நீங்கள் கடையில் வாங்கி போடாமல் இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டு இன்னும் நல்லாவே இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை நம்ம கிளறி விடணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இதையெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா இதை கிளறி விடணும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும். எண்ணெயிலே இந்த மசாலா நல்லா நமக்கு வெந்து கிடைக்கணும். அதனால் நல்லா இதை எண்ணெயிலே இப்படி கிளறி விடுங்க. பாருங்கள், இதோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா இதில் கிளறி விடணும். இப்போ இதில் வந்து நான் மல்லித்தழை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். புதினா இருந்ததுன்னா உங்கள்கிட்ட நீங்கள் 2 புதினாவும் இலையும் இதில் சேர்த்துட்டிங்கன்னா அதோடய வாசனை இன்னும் நல்லாவே இருக்கும். 2 தக்காளி பழம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து மல்லி இலை, ஒரு கை பெரிய வெங்காயம் சேர்த்து அரைச்சிருக்கேன். அது கூட புதினா இருந்ததுன்னா நீங்கள் ஒரு கை புதினாவும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதோட வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா நமக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை கிளறி விடணும். இதோட நல்லா இந்த மசாலா வந்து வெந்து அதோட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இது நல்லா வேகணும். இப்போ நம்ம ஆல்ரெடி அதில் கொஞ்சம் உப்பு போட்டோம் வெங்காயம் வேகும்போது. அதனால் இதில் நம்ம பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா இதை கிளறி விடுங்க. அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இது வேகட்டும். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நமக்கு நல்லா ட்ரை ஆகி நல்லா வெந்து கிடச்சிருச்சு. பாருங்கள், இப்போ பச்சை வாசனை எதுவுமே இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக இதில் தண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக நான் அந்த மிக்சியில் அரைச்சோல்லையே அதையே கழுவி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நான் எனக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றினா நல்லா இருக்காது. அதனால் நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது நல்லா கொதித்து வரணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இது கொதித்து வரட்டும்.
நான் இன்றைக்கி 3 முட்டை போட்டிருக்கிறதுனால மசாலா எல்லாம் எனக்கு அளவாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் 5 முட்டையோ 6 முட்டையோ போடுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் 3 முட்டையை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு முட்டையாக எடுத்து இந்த மாதிரி போடணும். திருப்பி போட்டால் அதோட மஞ்சள் கரு வந்து உடஞ்சி போயிடும். அதனால் இந்த மாதிரி மேலே பார்த்த மாதிரியே வைங்க. வச்சுட்டு நம்ம இதை நல்லா லைட்டாக கிளறி விடணும். இப்போ இதை கிளறி விடும்போது நம்ம ஃபாஸ்ட்டாக கரண்டி எடுத்து கிளறி விடாமல் லைட்டாக அந்த முட்டை மேலே எல்லாம் அந்த மசாலாவை எடுத்து அப்படியே ஊற்றி விட்டிங்கன்னா நல்லா அதோட எசன்ஸ் அதில் இறங்கி கிடச்சிருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மசாலாவை நல்லா வேக வச்சுட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கொதிக்க வச்சுட்டோம். அதனால் இந்த முட்டை போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் இருந்தால் போதும். ரொம்ப நேரம் வேகணும் அப்படிலாம் கிடையாது. லைட்டாக அந்த மசாலா வந்து அந்த முட்டையில் இறங்கணும், அவ்வளோதான். பாருங்கள், சூப்பரான நமக்கு ஒரு முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் லேசாக நம்ம மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். இப்போ சர்வ் பண்ணால் இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு சப்பாத்திக்கோ இல்லை பூரிக்கோ அந்த மாதிரி கூட இதை சேர்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.